ஆனா இரண்டு முக்கியமான புத்தகங்கள் எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு தமிழ்நாட்டில் இன்னும் நாம் அதிகமாக பேச வேண்டியது ஐயாவுடைய கம்பராமாயணத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு. அது இன்னும் பேசப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. காரணம், கம்பராமாயணம் ஒரு சாதாரணமான ஒரு இலக்கியம் கிடையாது. தமிழகத்தினுடைய ஆளுமை மிக்க மனிதர்கள்லாம் பல இடத்துல தமிழ்நாட்டை தாண்டி வெளியே செல்ல வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான கம்பராமாயணத்தினுடைய ரெண்டிஷன் ஆங்கிலம் ரொம்ப கஷ்டங்க ஐயா. Because the richness of Tamil language is so high. அதை நீங்கள் அப்படியே ஆங்கிலத்தில் அப்படியே மொழிபெயர்த்துட்டு போக முடியாதுங்க, தெரியாது, புரியாது, அதனுடைய தாக்கம் தெரியாது. அது ஒரு மனிதன் அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கின்றார். அது எல்லோரும் இந்தியாவில் படிக்கணும் அப்படின்னா ஹண்டே ஐயாவுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு கம்பராமாயணம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த புக்கை பெருமையாக தூக்கி காட்டினாங்க. நீ யோசிச்சிருக்கலாம் எதற்கு அந்த புக்கை எடுத்து காட்டினாங்க. அதை எல்லோரும் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கம் ஐயா கிட்ட இருக்கு. அதை நீங்கள் எல்லாம் படிக்கணும். கம்பராமாயணத்தை பொறுத்தவரை நீதிபதி அப்ப நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் ஐயா அவர் காலத்தில் வெளியிடப்பட்ட ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதுவும் தமிழகத்தில் முகமது ரேலா போன்ற அற்புதமான மனிதர்கள் எல்லாம், ரேலா ஹாஸ்பிட்டலுடைய சேர்மன் அவங்க எல்லாம் கம்பராமாயணத்தை கரைத்து குடித்து பொது மேடையில் பொது இடத்துல பேசணும். இஸ்லாமிய சொந்தங்கள் கம்பராமாயணத்தை authority, some of the best authority and Kambaramayanam தமிழ்ல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் பெஸ்ட் அத்தாரிட்டி, நீதிபதி, டாக்டர்ஸ், பட்டி தொட்டியல். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு சின்ன தடங்கல், அந்த கம்பராமாயணம் எந்த அளவுக்கு செல்ல வேண்டுமோ செல்லாம இருக்கு. அதை இந்த மேடையில் ஐயாவின் சார்பாக நான் உங்களுக்கு வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஐயாவுடைய கம்பராமாயண புத்தகத்தை எல்லா இடத்துலையும் நீங்க சேர்த்தணும், படிக்கணும். அது மிக மிக முக்கியம். குறிப்பாக அந்த இரண்டு புத்தகத்தை நாம் எல்லோருமே படிக்க வேண்டும். ஏன்னா நிறைய கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஐயா விஸ்வநாதன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு மிக முக்கியமான ரெண்டு கன்சர்ன் ரைஸ் பண்ணாங்க. அம்பேத்கர் ஐயா கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்டுடைய கடைசி ஸ்பீச்சில் his vision of politics என்ன, இன்னைக்கு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, மிக முக்கியமான ஒரு பார்வை. இரண்டாவது முக்கியமான பார்வை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த். குறிப்பாக நம்முடைய நாடு, எல்லா நாடுகளிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, சைனா உட்பட. சைனா டாலர் பில்லியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாட்டில் 200 தொட்டுக்கிட்டு இருக்கு. டாலர் பில்லியனர்ஸ் இவ்வளவு அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். The gap between rich and poor ரொம்ப அதிகம். அதற்கு அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அற்புதமாக ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. The Prime Minister completely aware of this. சண்டை போட்டு போட்டி போட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிற்கு இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய முதல் பிரச்சனை என்பது இந்த அன்ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்பதுதான் முதல் பிரச்சனையாக இருக்கும் என்பதை பிரதமர் 2010 பேசுறாங்க. ஆலிகோபோலி, மோனோபோலி உடைக்கணும், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் உருவாகக்கூடாது என்று நினைக்கின்றோம். குறிப்பாக 40-43% நம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சுரேஷ் டெண்டுல்கர் ரிப்போர்ட்ல பிலோ பாவர்ட்டி லைன் அவங்கள மேல கொண்டு வரணும், சுய தொழில் தொடங்கணும், ஆண்டர்பிரினர்ஸை கிரியேட் பண்ணணும், முத்ரா லோன்ஸ், எஸ்எம்இஸ்.
India doesn't need 1 billionaire, India needs 1 lakh Lakhpati என்பதற்காக பெண்களை எல்லாம் இன்னைக்கு லட்சாதிபதி அக்காக்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஸோ ஐயாவுடைய கருத்து மிக முக்கியமான கருத்து, இரண்டு கருத்து. அதை இன்னைக்கு லீடர்ஸா அரசியல்வாதிகளா நாம் எப்படி அதை அட்ரஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற கன்சர்னை வச்சிருக்கிறாங்க. I welcome it sir. அதனாலதான் பிரதமர் அவர்கள் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் ஒரு படி இன்னும் மேலே போயிட்டார். பிரதமர் சொல்றாங்க, எனக்கு இன்னும் 1 லட்சம் பேர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. 1 லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அவர்களுக்கு எந்த அரசியல் குடும்பத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடாது. ஏன்னா பிரதமர் சொன்ன முதல் லைனை மட்டும் படிக்காதீங்க, ரெண்டாவது மூணாவது லைனையும் படிக்கணும். 1 லட்சம் பேர் வரணும், எந்த அரசியல் குடும்பத்தோடு தொடர்பு இருக்கக்கூடாது, அவர்கள் குடும்பத்தில் யாருமே அரசியல் இருக்கக்கூடாது. அந்த 1 லட்சம் பேர் எனக்கு உடனடியாக வரணுங்கிறாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா, பிரதமர் விருப்பப்படுவது இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் அந்த அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய அரசியல்வாதி முதல்ல இந்த பிரச்சனையை உணர்ந்திருக்க வேண்டும். அவன் அடிபட்டு நொந்து அவனை போட்டு மிதிச்சு அவன் ஒருத்த கிளம்பி வருவான். ஒருத்தன் அவன் 10 வருஷம் 15 வருஷம் ஆகும், அப்படியே அந்த சேத்துல புரண்டு வெளியே வரணும். அந்த 1 லட்சம் பேர் இன்னைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். அந்த 1 லட்சம் பேர் 20 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு இன்றைக்கு நாம் உள்ளே அனுப்பக்கூடிய அந்த 1 லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இந்த சுதந்திர தின உரையில ரெட் ஃபோர்ட்ல பேசியிருக்கிறாங்க. அந்த 1 லட்சம் பேர் உடனடியாக ஜெயிக்க மாட்டான், பல எலெக்ஷன் தோத்து நின்று வரணும். அதை ஒரு மெசேஜா இருக்கு. உங்க சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை கான்ஸ்டிடியூஷன், அதை நாம் பாதுகாக்கணும், டிஸ்டார்ஷன் இருக்கக்கூடாது. எல்லாருமே பேசுறாங்க, நீதியரசர்கள் பேசியிருக்கிறாங்க. அதற்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள், வரக்கூடிய தலைவர்கள் பிசினஸ்ல, இண்டஸ்ட்ரியில, எஜுகேஷனல் ஃபீல்டுல, மீடியால, எல்லா துறையிலும் அது போன்ற அற்புதமான மனிதர்கள் வர வேண்டும். அதற்கு இந்த 1 லட்சம் பேர்த்த பயன்படுத்தும். இதை சொல்ல வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஏன்னா இதை பத்தி அதிகமா நம்ம பேசணும். பிரதமருடைய சுதந்திர தின உரையில எல்லாம் பேசணும். ஆனா அந்த 1 லட்சம் அரசியல்வாதிகள் வேண்டும் என்று பிரதமர் சொன்னதை பேப்பர்ல ஏதோ சைட்ல அப்படி ஒரு லைனை போட்டுட்டு போயிட்டான். அது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு நாம் பேசணும். 2 புத்தகங்கள், ஒரு புத்தகத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்களே இதற்கு வந்து வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார். பிரதமர் ஆவதற்கு ஒரு ஆண்டு இருக்கும் பொழுது 2013 குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவர் ஹண்டே ஹெச்வி ஹண்டே மேல ரொம்ப ஒரு பிரியம், எனக்கு நன்றாக தெரியும். பல முறை ஹண்டே ஐயா அவர்கள் பிரதமரை சந்திக்க வரும் பொழுது ரொம்ப பிரியமா இருப்பாங்க ஹண்டே ஐயா. பிரதமர் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. வீல் சேர்ல வந்தாங்கன்னா பிரதமர் அவர்கள் ஹண்டே ஐயா வந்திருக்கிறாங்க பாக்குறதுக்குன்னு சொன்னா அவர் அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்து நடந்து போய் புரோட்டோகால்லாம் தாண்டி ஒரு முறை ஹண்டே ஐயா சந்தித்தாங்க. நானும் அப்ப கூட இருந்தேங்க ஐயா. அது பிரதமர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்கிறதையும் நான் பார்த்தேன். பிரதமருடைய கிரீன் ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க. எஸ்பிஜி கிட்ட ஏதோ சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கே போகணும்னாங்க. அதை தாண்டி அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ரொம்ப நெருடலான ஒரு பாதை, அதில் அப்படியே தாண்டி அவர் பாட்டுக்கு வந்தாங்க. எங்க போறாங்கன்னு யாருக்குமே தெரியல. பின்னாடி வந்துகிட்டு இருந்தோம். நேரா வேற ஹெச்வி ஹண்டே அப்படின்னு கேட்டார். நீங்க வீல் சேர்ல முதல் ஆளா உட்கார்ந்துருந்தீங்க, அத்தனை பேர்த்த தாண்டி உங்ககிட்ட வந்தாங்க. நீங்க எந்திரிக்க கஷ்டப்பட்டு எந்திரிச்சிங்க. உங்க கையை பிடிச்சி அழுத்தி உட்கார வச்சுட்டு உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு What can I do for you Mister Hande அப்படின்னு உங்கள்கிட்ட பேசின அந்த வார்த்தைகள் என்னுடைய காதில் இருக்குதுங்க ஐயா. 2 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் கூட அந்த அளவுக்கு உங்கள் மீது ஒரு பெரிய மரியாதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். நீங்களும் அதை விட இரட்டிப்பு மடங்கு பிரதமர் மீது மரியாதை வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த புத்தகம், வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த ஆண்டுல 97 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்ல கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி டிபேட்ஸ் யாருக்காவது நேரம் இருந்ததுன்னா 10,000 பக்கங்கள் அண்ணன் சொன்னதே குறைவு தான். அதை மொத்தமாக பார்த்தீங்கன்னா 17 வால்யூம்ஸ் இருக்கு, பெரிய பெரிய புத்தகமா. ஃப்ரீயா எல்லாமே பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட்ல இருக்கு. அதை படிப்பதற்கெல்லாம் சாத்தியமே இல்லை. நம்மளாம் ஓ 370 வந்துருச்சா அதை மட்டும் ஓப்பன் பண்ணி என்னன்னு படிச்சுட்டு வெளியே வர ஆட்கள். அதை முழுவதுமாக ஒரு மனிதன் படித்து அதை ரத்தன சுருக்கமாக டிஸ்டார்ஷன்ஸ் டன் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன பிரச்சனைகள்லாம் மேடம் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பதை ரத்தன சுருக்கமாக ஒரு புத்தகத்தில் போட்டிருக்காங்கன்னா இதை படிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், அரசியலில் யாருக்கு ஆர்வம் இருக்கு, சமுதாயத்தில் யாரின் மீது ஆர்வம் இருக்கு? ஒரு ட்விட்டர்ல ஃபேஸ்புக்கில் நம்ம கமெண்ட் போடுறோம், கருத்து போடுறோம், லைக் போடுறோம், டிஸ்லைக் போடுறோம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற உலகத்தில் நாம் இருக்கிறோம். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு இதை படி. Be educated, be informed. என்ன நடக்குது, எக்ஸாக்ட்லி என்ன பிரச்சனை, இதை நீங்க நாம் எல்லாரும் செய்யணும் என்பது அன்பான வேண்டுகோள். எதோ நம்ம பார்க்குறோம். நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு 3 மணி நேரம் படம் பார்க்குற நேரத்தில் பாதி புத்தகத்தை நீங்க படிச்சிடலாம், பாதி புத்தகத்தை படிச்சு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், பாரதிய ஜனதா கட்சி 2 புத்தகத்தையும் கூட 5000 5000 பிரதிகளை நம்ம வாங்குறோம். 2 புத்தகங்களும் will get 5000 5000 copies. இது நம்ம எல்லா கட்சி அலுவலகத்துக்கும் அனுப்புறோம். ஏற்கனவே இதுவரை பல புத்தகங்களை வாங்கி வாங்கி அனுப்பியிருக்கோம். ஸோ தயவு செய்து நம்முடைய தொண்டர்கள் இதை வாங்கி படிங்க. ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டை இன்ஃபார்ம்டா, மெச்சூர்டா, ஒரு அகடமிக் ஓரியன்டா, ஒரு ஹையர் லெவல் ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் டிஸ்கோர்ஸை கொண்டு போக வேண்டும் என்றால் முதல் அரசியல்வாதிகள் படிக்க ஆரம்பிக்க வேண்டும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.